36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
அன்புள்ள Girias, இது நம்ம family.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
IBC Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறுகிறார். இதன் பொருட்டு 12 ராசிகளுக்கும் அவருடைய பலாபலன்கள் மாறுபாடு ஏற்படும். ஸோ அவர் ரிஷபராசியில் அமர்ந்து தனது ஐந்தாம் பார்வையால் கன்னியா ராசியை பார்க்க இருக்கிறார். ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்க இருக்கிறார். ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். ஆக 3 ராசிகளை அவர் நன்மை செய்ய போகிறார். மற்ற ராசிகளுக்கு, அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் துலாம் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக அவர் இருக்கின்ற இடத்துக்கு 8ஆம் இடமாக போகிறார். தனுசு ராசிக்கு 6ஆம் இடமாக போகிறார். இப்படி சஷ்ட அஷ்டகமாக துலாம் மற்றும் தனுசு ராசிக்கு மாற இருக்கிறார். ஸோ இதை என்னுடைய பலாபலன்களை முழுமையாக தனித்தனியாக 12 ராசிகளுக்கும் பார்ப்போம். ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். ராசிக்கு 5ஆம் இடத்தில் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். சதுர்ஸ்தானம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இது நாள் வரை சப்தம பார்வையாக இருந்து அருள்பாலித்த குரு பகவான் இப்பொழுது ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கிறார். ஸோ இதோடைய பலாபலன்களை பார்ப்போம். ஸோ ஒரு பொதுவாக துலாம் ராசியினுடைய பலன்களை பார்க்கிறத விட துலாம் ராசியில் கூட நட்சத்திர ரீதியாக டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ முதல்ல சித்திரை நட்சத்திரம் 3 4, சுவாதி நட்சத்திரம் 1 2 3 4, விசாக நட்சத்திரம் 1 2 3 ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கியது துலாம் ராசி. முதலில் நம்ம சித்திரை நட்சத்திரத்தை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய நட்சத்திரம், சுக்கிரன், துலாம் என்பது சுக்கிரனுடைய வீடு. அப்போ செவ்வாய் சுக்கிரன் இணைவு இந்த நட்சத்திரத்தில் பொருந்துகிறது. ஆக இவர்களுக்கு இயற்கையாகவே இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைப்பு இருக்கிறதுனால அந்த சித்திரை நட்சத்திரக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை பெரும்பாலும் பாதிப்புகள் இருக்காது. அதாவது அவங்க சுய ஜாதகத்தில் 7ஆம் இடம் பாதிக்காத வகையில் பொதுவாக மேக்சிமம் இருக்காது. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதன் காரணமாக குடும்பம், வாக்கு, தனம், கேந்திரம், கலத்திரம் இது போன்ற விஷயங்கள்லாம் கடந்த ஓராண்டுகளாக உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் ஏற்பட்டிருக்கும். இனி அந்த பாசிட்டிவ்லேருந்து ஒரு 80%, ஒரு 50% கம்மியாக வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடந்த ஓராண்டுகளாக எதிரிகளையும் நண்பர்களாக மாற்றி சில விஷயங்களை வெற்றி கொண்டிருப்பீர்கள். இனி அந்த அளவுக்கான வாய்ப்புகள் ஈஸியாக இருக்காது. இனிமே கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அடுத்த ஓராண்டுகளுக்கு உங்கள் மனதில் எது சரி என்று தோன்றுதோ அதை தயங்காமல் இதுவரை ஒரு வருஷமாக செஞ்சீங்க, இனிமே அப்படி செய்யக்கூடாது. சபையில் ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி இதை சொன்னால் நமக்கு என்ன வரும், இதை நம்ம சொல்லாமா வேணாமா என்று ஒரு அனலிசிஸ் பண்ணி ஒரு பகுப்பாய்வு பண்ணி நீங்கள் பேசுங்க. பொது விஷயங்களில் பொது இடங்களில் பேசும்போது பார்த்து பேசுங்க. அத்தியாவசியமான விரைய செலவுக்கு மட்டும் விரைய செலவு பண்ணுங்கள். இனிமேல் பண வரவு பெருசாக சர்ப்ளஸாக இருக்காது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டுருக்கீங்களோ அதே தொழில் பண்ணுறவன் அந்த ஏரியாவில் இன்னொரு கடையை போடுவாங்க. ஸோ தொழில் போட்டி அதிகமாகும். உங்களுக்கு வர வேண்டிய 100 ரூபா வர இடத்துல இப்போ 40 ரூபா 50 ரூபா வரும். இன்னொருத்தன் கடையை போட்டுருவான், அவனுக்கு 50 ரூபா போயிடும். இன்னொரு நாள் இன்னொரு 6 மாதம் கழிச்சு இன்னொருத்தன் கடையை போடுவான், அப்போ ஆளுக்கு 30 ரூபாயா போயிடும். பார்த்துக்கோங்க. ஸோ இந்த தொழிலில் கொஞ்சம் போட்டி நிலவும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்டேட் ஆகிக்கோங்க. உற்றார் உறவினர் சகோதர உறவுகளில் பண்பு பாசங்கள் ஆதாரணம் அனுசரணை அடுத்த ஓராண்டுகள் எதிர்பார்க்க வேண்டாம், எதுவும் கிடைக்காது. வீடு மனை வாங்க விற்க இது காலதாமதமாகும், எதிர்பார்த்தபடி ஸ்பீடாக முடியாது. வண்டி வாகனங்கள் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை. வாகனங்களை பார்த்து இயக்க வேண்டும். இரவு நேர போக்குவரத்து போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. உடன் இருப்பவர்களே உங்களுக்கு எதிரான செயல்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் அலட்சியம் கொள்ளாமல் கடமையே கண்ணாக கருத வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இடுப்பு, முதுகு, முழங்கால் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய பெண்களின் அறிமுகம், ஆண்களாக இருந்தால் புதிய பெண்களின் அறிமுகத்தில் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல குரு போகும் பொழுது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ இதனால் என்ன ஆகும்னா ஒரு சின்ன அவப்பேர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல தூக்கம் வரும். பூர்வீக சொத்துக்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக முடியும். சொத்து வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்குலாம் இந்த காலத்தில் வாங்கலாம். 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை ஏற்படும், திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் ஏற்படும். அதே போல் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு நிலம் இருக்குது, வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு வீடு அமையும். இல்லை நான் ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி பார்க்குறேன் அப்படின்றவங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அமையும். அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, ஒபிசிட்டி சம்மந்தப்பட்ட தொந்தரவு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து துலாம் ராசிக்கு மொத்தமாக பொதுவாக வரும். பொருளாதார செலவுகள் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டும். ஸோ உடல் ஆரோக்கியத்திற்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உணர்ச்சி மிகுதிகளை கட்டுப்படுத்தி சூழ்நிலைகளை அனுசரித்து செல்வது நல்லது. முக்கியமான காலகட்டம் இதுவாகும். தனவரவு பற்றாக்குறை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. சித்திரை நட்சத்திர பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணமாகாத பெண்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கும். ஆற்றலும் அறிவும் உங்களுக்கு இந்த டைமில் அதிகமாகும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடம்புல கொழுப்பு கட்டி வரும். ஸோ அந்த துலாம் ராசிக்காரங்க இப்போ எவ்வளோ வெயிட் இருக்கீங்கன்னு வெயிட் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்த குரு பக்கத்தில் வாய் சும்மா இருக்காது, நிறையா சாப்பிடுவீங்க. இப்போ வெயிட் எவ்வளோ இருக்குது? இப்போ ஒரு 70 கிலோ இருக்கீங்களா? இந்த குரு பயிற்சி முடியும் போது பாருங்கள் 5% 3.5 கிலோ சேர்றீங்களா சேரலையான்னு மட்டும் பாருங்கள். இந்த டைமில் எதை சாப்பிடலாம் எதை சாப்பிடக்கூடாதுன்னு வயிற்ற கட்டுங்க. இல்லை அப்படின்னா வெயிட் கண்ணா பின்னான்னு போட்டுரும், பார்த்துக்கோங்க. உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்பு, சலிப்பு இதெல்லாம் ஏறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு குணம், கைபேசியிலே கவனம், பொழுதுபோக்கு இவற்றெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது.
பெற்றோர்களின் கூற்றை அலட்சியப்படுத்தக்கூடாது. இவைகளால் உங்கள் வளர்ச்சியை நீங்களே பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நல்லோரிடம் சிநேகம் கொண்டால் வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் போட்டித் தேர்வு, சித்திரை நட்சத்திர மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வு எழுதுறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கெல்லாம் அற்புதமான வாய்ப்பு. ரெண்டாம் இடத்த குரு பார்வை இருக்கும்போது தான், லக்கணத்துக்கு ரெண்டாம் இடமா இருந்தாலும் சரி, ராசிக்கு ரெண்டாம் இடமா இருந்தாலும் சரி, கோச்சார குரு பார்க்கக்கூடிய காலத்தில் தான் இது வரைக்கும் என்கிட்ட ஒரு 150 200 போட்டித் தேர்வில் ஜெயிச்சவங்க ஜாதகம் இருக்குது. அதாவது ஏற்கனவே வேலையில் இருக்கவங்களாம் இல்லை. இப்போ 2018க்கு அப்புறம் போட்டித் தேர்வாய் வெற்றி பெற்றவங்க ஜாதகத்தெல்லாம் நான் வச்சுருக்கேன் தனியாக, இதெல்லாம் எதிர்காலத்தில் புக்காக போடுறதுக்காக. அதில் பெரும்பாலும் ராசிக்கு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு பார்வை இருக்கும்போது தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த காலகட்டம் இது, பயன்படுத்திக்கோங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அணுகுமுறை சில மாற்றங்கள் தேவை. கடமை சரிவர செய்ய வேண்டும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நான் நாளைக்கு உங்களுக்கு பதிலாக வேற ஆளை போட்டுருவாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சரியில்லை. சுவாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டங்கள் இந்த குரு பயிற்சி பலன் பொறுத்த மட்டில் அஷ்டமத்தில் அமர்ந்த குரு பகவான் அயன தன சுக பாவங்களை உங்கள் ராசிக்கு பகைக்கரகமா என்றாலும் மறைவிடத்தில் அமர்ந்த குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்ப்பது நற்பலனே தரும். மேலும் ராகு பகவான் உங்கள் நட்சத்திராதிபதி ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருப்பதனால வேலை இல்லாத சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். சுபர் 8ஆம் இடத்தில் மறைந்தாலும் பலன்களை சுப பலன்களாகவே தருகிறார். பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் கடந்த பின்னரே பலன்கள் ஏற்படும். ஏணிப்படிகளில் ஏற்றம் போல ஒவ்வொன்றாக ஏறி அதிலிருந்து முன்னேறுவீர்கள். ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டுக்கு வேலைக்காக முயற்சி செய்கின்ற சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் எளிதாக வழங்குவார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை சக்கர சூழலில் அனுபவ பாடங்கள் உங்களுக்கு அதிகமாக வரும். ஸோ அடுத்த ஓராண்டு காலம் குடும்பத்தில் நிர்வாகத்திறன் வெகுவாக சமாளித்து கௌரவத்தை பேணி காப்பார்கள். வார்த்தைகளில் பணிவு அடக்கம் தேவை. ஏன்னா 12ஆம் இடத்துல கேது இருக்கும்போது போடா என்னடா நமக்கு கிடைக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஐபிஎல் நடந்துட்டு இருக்குது. இப்போ ஒரு சில டீம்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தோல்வி வரும். இன்னும் ஒரு 4 மேட்ச் தோத்துட்டாங்கன்னா கடைசியாக என்ன பண்ணுவாங்க, எப்படி நம்ம செமிஃபைனலுக்கு போக மாட்டோம், எல்லா மேட்சையும் அடிச்சு ஆடலான்னு சொல்லிட்டு செமிஃபைனலுக்கு போகிற வாய்ப்பு இருக்கிறவங்களாம் கெடுத்து விட்ருவானுங்க. அந்த மாதிரி 12ஆம் இடத்துல கேது இருக்கும்போது என்ன ஒரு தைரியம் வரும்னா, ஏய் இப்போ நாளை என்னடா நமக்கு ஆக போகுதுன்னு கண்டமேனிக்கு பேசி நாளைக்கு அவனே மறுபடியும் நம்ம புது கம்பெனிக்கு வேலைக்கு போவோம், அவன் அந்த சீனியர் ஆஃபீஸில் வந்து உட்காருவான். வேலையில் பேப்பரை போட்டுருவாங்க, மேனேஜரை கண்டாபிடி திட்டுவாங்க, திட்டிட்டு வேறு கம்பெனிக்கு வேலைக்கு போவாங்க. அவன் 6 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரியாக வந்து உட்காருவான். ஐயோ அவனை திட்டிவிட்டமேனு வருத்தப்பட்டு திரும்ப அந்த கம்பெனிலேருந்து வேறு வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஒரு படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹோட்டலில் போய் கார்த்தியை சாப்பிட வச்சுட்டு கவுண்டமணி குடு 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 குடுன்னு ஓடி வந்து உட்காருவார். அவங்க வீட்டுக்கு போவார், பார்த்தா இவன் பேப்பர் படிச்சுட்டு இருப்பான். அந்த மாதிரி இந்த டைமில் நீங்கள் வார்த்தைகளை விட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு அவங்களே பிரச்சனையாக வருவாங்க. வார்த்தைகளை அளந்து பேசுங்க. ஸோ வந்து பணிவு அடக்கம் உங்களுக்கு வேண்டும். உங்களுக்கு உடன் இருக்கக்கூடிய அனுகூல சத்துருக்கள், வேலை செய்கிற இடத்துல இருக்கவனே உங்களுக்கு எதிரியாக இருப்பான். கூட வேலை செய்கிறவன் பேர் கொல்லிக்கு, நண்பர் கிடையாது. ஸோ அதை கொல்லிகன்றதை புரிஞ்சு பழகுங்க. உங்களிடமிருந்து வெளிப்படும் வார்த்தைகள் அவ்வாறு அமைந்து விடாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். அமைதியை காத்துக்கொள்ளுங்கள். சகோதரர்கள் சகோதரிகளிடம் அனுசரித்து சென்றால் மேலும் நன்மை ஏற்படும்.
தனக்காரர்களின் பார்வையால் தனபாவம் உங்கள் பதிவதால் பல விதங்கள் பணம் புரளும். அதே சமயம் ஒரு நிமிடத்தில் உள்ள சிந்தனைகள் செயல் மாற்றம் ஏற்படும். விரயங்களை கூடுதலாக்கிக் கொள்வீர்கள். வரவை விட செலவுகள் கூடும். வரவு எட்டனா செலவு பத்தனா என்பது போல சுகஸ்தானம், வித்யாஸ்தானம், வீடு, மனை, வண்டி ஸ்தானம் இதெல்லாம் பார்க்கறதுனால சுப செலவு அதிகமாக வரும். இருந்தாலும் செலவு செலவு தானே. அதனால் பணத்தை கொஞ்சம் சிக்கனமாக சேர்த்து வைங்க. தந்தை வழியில் ஏதாவது தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா, முடியாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. ஏதோ தப்பாக காட்டுது. ஸோ இது வந்து அவங்க அவங்க சுயஜாதகத்தை வச்சு தான் இந்த உறுதியாக சொல்ல முடியும். எப்பயுமே ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கும்போது அவங்களாம் தர்ம காரியங்கள் அதிகமாக, கர்ம காரியங்களுக்கு அதிகமாக போவாங்க. ஸோ அது வந்து இது 10% தான் பலிக்கும். அவங்க சுயஜாதகத்தில் அப்படி இருக்கணும். தந்தை வழியில் கிட்ட வேண்டிய ஆதாயங்கள், அசையும் அசையா சொத்துக்கள்லாம் சரியாக இருக்கும். ஸோ பாவித்து பழகி பேச வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. ஸோ கணவன் மனைவிடம் ஒற்றுமையெல்லாம் சிறப்பாக இருக்கும். சுவாதி நட்சத்திரம் கல்யாணம் ஆகாத பெண்கள்லாம் இந்த டைம் ஒரு முறை வாய்ப்பு இருந்தால் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாம்பு புற்று உள்ள கோயில், பாம்பு புத்து அந்த கோயிலில் இருக்கணும். அங்கே பாம்பு இருக்குதா இல்லையான்ற ஆராய்ச்சிக்கெல்லாம் நீங்கள் போகாதீங்க. பாம்பு புத்து இருந்துச்சுன்னா அங்கே போய் பால் ஊற்றிட்டு வாங்க, கண்டிப்பாக திருமணத்துக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திர பெண்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். நீங்கள் ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை, 7-8 வருஷமாக இல்லைனா கூட அந்த டைமில் IVF, IUF, IVF try பண்ணிங்கன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதை திட்டினால் பித்தம் தெளியும் இது போல இருக்கக்கூடிய உங்கள் பிரச்சனைகள்லாம் வெளியில் சொல்லாமல் பார்த்துக்கோங்க. யார்கிட்டயா சொன்னால் சரியாகுமா நினச்சி சொல்லுவீங்க, அவனே அதை வந்து உங்களுக்கு எதிரான ஆயுதமாக பயன்படுத்துவாங்க, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவர்கள் முன்னின்று செல்ல வேண்டாம். அதிகமான உறவு நெருங்கி பழக வேண்டாம் யார்கிட்டையும். அது சலிப்பு வெறுப்பை அதிகரிக்கும். யாராவது உங்களை ஜேஜ் போட்டு புகழ்ந்து பேசுனேன்னா அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுடன் அதிகமான நேரத்தை கவனம் இல்லாமல் நண்பர்களோட நேரத்தை அதிகமாக செலவு பண்ணி அசட்டையாக இருந்துருவீங்க. அதனால் கொஞ்சம் மார்க் கம்மியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதை இந்த கேள்வி தான் வரும்னு குருட்டு தைரியத்தில் இருக்காதிங்க. தப்பான அந்த கேள்வி வராமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான சோதனைகள், விரயங்கள், அவச்சொற்கள், கௌரவத்திற்கு இழுக்கு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகளை ஒத்தி வைத்தால் சுபம் ஏற்படும். ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக கிடையாது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சுவாதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து குருவோட நட்சத்திரம், சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இயற்கையாகவே ஓரளவு பொருளாதாரத்தில் ஜெயிக்கிறதுக்கான எண்ணங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஸோ உங்கள் ராசிக்கு 3 6 குடைவர், உங்கள் ராசிக்கு 3 6 குடை குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். மேலும் உங்கள் ராசி அதிபதி அவர்தான். அதனால் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலம். நட்சத்திராதிபதி ராசிக்கு 8ஆம் இடத்துல போயிட்டார். இது வந்து வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அற்புதமான காலம். குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள், பிறருக்கு அடுத்தவன் பிரச்சனைக்கு ஐடியா பண்ண போகாதீங்க, அது உங்களே வெட்டி விட்டுருவாங்க. வம்பு வழக்குகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகனம், வீடு, மனை போன்றவற்றை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சில தடை தாமதங்களுக்கு பிறகு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். நட்சத்திராதிபதி 8ஆம் இடத்துல இருந்து, நட்சத்திராதிபதி குரு பகவான் 8ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கும்போது அம்மாவுக்கு வெயிட் ஒபிசிட்டி பிரச்சனை வரலாம், சக்கரை வரலாம். நடக்க சொல்லுங்க, இல்லைன்னா வெயிட் ஏறிடுவாங்க. உங்களுக்குமே வெயிட் பிரச்சனை வரும், பார்த்துக்கோங்க. தைரியம், பேச்சு, வல்லமை எல்லாம் பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் இந்த டைம்லாம் ஏமாற்றம் வரும். நட்சத்திராதிபதி 8ஆம் இடத்துல பார்த்தாலே ஏமாற்றம் வரும். இப்போ 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த சூதாட்டம், கேம்லிங்லாம் போனீங்கன்னா பணத்தை விட்டுருவீங்க. Share marketing, commodity, share, trading இது எல்லாமே எல்லா வார்த்தைக்கும் ஒரே அர்த்தம் தான், ஏமாந்து போயிடுவீங்க. பூர்வ புண்ணியத்தில் பாபகிரகங்கள் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வேண்டும். உணவு முறைகளில் போதைப் பொருட்கள், இந்த பீடி சிகரெட்டு, இந்த ஹான்ஸு இதெல்லாம் வந்துலாம் பழக்கம் இருந்தவங்களாம் இந்த டைமில் வேண்டாம். இவ்வளோ நாள் போட்டிருந்தீங்கன்னா உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது. ஆனால் நட்சத்திராதிபதி 8ஆம் இடத்துக்கு போகிற காலத்தில் பயன்படுத்தினீங்கன்னா இந்த குடிப்பழக்கம் இருக்கவங்களாம் இந்த பழக்கத்தை விட்டுருங்க. இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் திடீர்னு வயிற்று வலிக்கும், வாந்தி எடுப்பீங்க, ஆஸ்பத்திரியில் போனால் கல்லீரலில் ப்ராப்ளமா ஊதிடுவாங்க சங்கு. ஜாக்கிரதையாக இருங்க. நான் பயம்படுத்தலை. இந்த மாதிரி திடீர் மரணங்கள் ஆனவங்க ஜாதகத்தெல்லாம் நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன். எங்கள் ஏரியாவில், இங்கே நான் சேலம் அம்மாப்பேட்டை, இந்த மாதிரி திடீர் மரணம் ஆனவங்கலாம் நான் ஒரு 15 நாள் 20 நாள் கழிச்சு எங்கள் கொஞ்சம் பையனோட ஜாதகத்தை கொடுத்துருங்க, ஏதாவது தோசை இருக்குதான்னு பார்க்குறேம்மா. ஏன் செத்தான்னா கொடுக்க மாட்டாங்க. அதில் ஏதாவது உங்கள் குடும்பத்துக்கு எதுவும் தோசை வராமல் இருக்குன்னா கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதுவும் வரக்கூடாதுன்னு பயப்படுவாங்க. அப்படி நான் நம்ம திடீர் மரணம் இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா 30 வயசில் ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி ஜாதகத்தெல்லாம் நான் வாங்கி பார்க்கும்போது நட்சத்திராதிபதி 8ஆம் இடத்துல சேர்ந்து ராகு கேதுவோட பாதிச்சு தசாபுத்தி மோசமாக இருந்தவங்க தான் செத்துருக்கான். ஸோ அதனால் இந்த கெட்ட பழக்கம் இருந்தால் விட்டுருங்க. வாழ்க்கை முக்கியம் சார். வம்பு வழக்குகள், கோர்ட் கேஸ் இருப்பவர்கள் தீர்ப்பு தள்ளி போக வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிடையே சில சண்டை சச்சரவுகள்லாம் தவிர்க்க வேண்டும். விட்டு கொடுத்தோர் கெட்டு போவதில்லை என்றது போல துளாராசிக்காரங்க யார்? உங்கள் பார்ட்னர் கத்துறாங்களா, சரி கத்திட்டு போ, ஒரு வருஷம் என் டைம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அமைதியாக போங்க. அவங்களுக்கும் ஒரு டைம் கிடையில, அப்போ நம்ம பார்த்துக்கலாம். ஸோ குடும்ப கௌரவத்தை பேணி காப்பதில் கவனம் வேண்டும். இந்த டைமில் ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக கன்சீவ் ஆவாங்க. தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் அதிகப்படியான அலைச்சல், பயணங்கள், விரயங்கள், சஞ்சலம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிலும் பற்றற்ற தன்மை, விரக்தி, ஆன்மீக விஷயங்கள்லாம் இருக்கணும். விசாக நட்சத்திர பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணமாகாத பெண்களுக்கு திருமண பாக்கியம் ஈஸியாக நடக்கும். குடும்ப சுமை, பணிச்சுமை அதிகரிக்கும். வேலைக்கு செல்லணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் வேலை கிடைக்கும். சார் கல்யாணத்துக்காக வேலையை விட்டு நின்னா இப்போ 2 குழந்தை ஆயிடுச்சு, இப்போ குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போகுது, திரும்ப வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? அற்புதமான காலம். இந்த டைமில் வேலை நல்ல வேலையே கிடைக்கும், நல்ல சம்பளத்திலே கிடைக்கும். ஸோ வந்து இது அற்புதமான ஒரு காலம். புதிய முயற்சிகளை சற்று தள்ளி வைக்கவும். ஆடம்பரங்களுக்கு, வாசனை வசதிகளுக்கு முக்கியமானது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கூடுதல் கவனம் இருக்கணும். ஏன்னா நட்சத்திராதிபதி 8ல் போகிறதுனால அசட்டையாக இருந்துருவீங்க, அசால்ட்டாக இருந்துருவீங்க.
கவனக்குறைவு காரணமாக மார்க்கு கிட்ட போய் தோத்துருவீங்க. இப்போ 100, இப்போ 200 ரன்னு சேசிங்கு, 170 ரன்னில் தோற்று போனால் அது வந்து மனசுக்கு சரி போன்னுவாங்க. 198 வரைக்கும் போய் ஒரு ரன்னில் தோத்தா மனசு அடிச்சுக்கும், ஐயோ ஒரு ரன்னில் போச்சேன்ட்டு. இப்போ வந்து ஆப்போசிட்டில் டிஃபெண்டிங் பண்ணிட்டுக்கிறோம், 240 ரன்னு, 200 ரன்லேயே அவனை டிஃபெண்டிங் பண்ணி தோத்துட்டா பரவாயில்ல சரி போன்னு விடலாம். கடைசி பால் வரைக்குமே கடைசி பாலில் 6 அடிச்சுட்டா ஐயோ முதல்ல 2-3 ஒய்டு போடாமல் இருந்தால் ஜெயிச்சிருக்கலாமோன்னு மனசு தோடும். அந்த மாதிரி க்ளோஸில் போய் தோத்துருவீங்க, பார்த்துக்கோங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இதுவரை பட்ட பாடுக்கு இந்த காலம் ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். கட்சி மாறுவதனால் பயன் ஏற்படாது. இந்த டைமில் கட்சி மாறுறதெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ இந்த துலாம் ராசிக்கு பொதுவான பலன்கள்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை தோறும் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் ஒரு நெய் விளக்கு போட்டு வாங்க. 3 மாதத்துக்கு ஒரு முறை அமாவாசை அன்று குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். தனித்தனியாக இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள், சித்திரை நட்சத்திரக்காரர்கள், சுவாதி நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன கோயிலுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு போகணுன்றதை அது பேசினா ரொம்ப டீட்டெயில்டாக வரும். அதனால் என்ன நட்சத்திரத்துக்கு போகணும், எப்போ போகணும், அந்த கோயில் எங்கே இருக்குது, அந்த கோயிலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் balaji haasan கம்யூனிட்டின்னு சொல்லி ஒரு டெலிகிராமோட லிங்க் இருக்குது, அதில் போட்டிருக்கேன். 12 ராசி முடிச்சதுக்கப்புறம் போடுறேன். ஸோ நீங்கள் அதை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்லதொரு வாய்ப்பில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் சேலம் balaji haasan. வணக்கம் நேயர்களே.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
அன்புள்ள Luxurious, இது நம்ம family.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.